சமூக வலைதளங்களில் விரும்பத்தகாத விஷயங்களை கட்டுப்படுத்த கடுமையான சட்டம் இயற்றப்படும் என்று மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். பாஜகவை சேர்ந்த மீரட் தொகுதி உறுப்பினர் அருண் கோவில் சமூக ஊடகங்கள் மற்றும் ஓடிடி தளங்களில் ஆபாச காட்சிகள் இருப்பதாகவும் குடும்பத்தோடு பார்க்கத்தகாததாக அவை இருப்பதாகவும் குற்றம் சாட்டினார். இதை கட்டுப்படுத்த கடுமையான சட்டம் அவசியம் என்றும் அவர் வலியுறுத்தினார். இவ்விஷயத்தில் அரசு என்ன நடவடிக்கை எடுக்க உள்ளது என அருண் கோவில் கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த மத்திய தகவல் தொடர்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், சமூக ஊடகங்கள் சில நாடுகளில் இருந்து இயக்கப்படுகின்றன. அந்த நாடுகள் வேறு வகையான கலாச்சாரத்தை கொண்டிருக்கின்றன. இதேபோல் ஓடிடி தளங்களிலும் ஆபாசம் இருக்கிறது. நமது கலாச்சாரம் மற்றும் சமூகத்தின் நன்மை கருதி இது தொடர்பாக சட்டம் இயற்றப்படும். அனைத்து தரப்பினரின் ஒத்துழைப்பும் அரசுக்கு தேவை என பதிலளித்தார்.